ரிஷப ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். ரிஷப ராசி, ராசியின் அதிபதியும் ஆறாம் அதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் இருக்கக்கூடிய வீடு பாத்தீங்கன்னா கன்னியா வீட்டுல இருக்கார். அப்புறம் ஆறுக்குடையவர் நீசமாகிறது ஒரு யோகம். அந்த நோய் விலகும், கடன் அடைக்கும், கடன் சார்ந்த விஷயங்கள் நம்மளை வந்து ரொம்ப நெருக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் கூட அவர் ராசி அதிபதி ஆகிறாரு, லக்னாதிபதி அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அவர் நீசமாகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். 16ஆம் தேதி வரைக்கும் தான். எதை செய்தாலும் கொஞ்சம் பின்னாடி இருந்து செயல்படுத்துங்க, எதையும் முன்னாடி போய் நின்று செயல்படுத்தாதீங்க. புதிய முயற்சிகள் 16ஆம் தேதி வரைக்கும் வேண்டாம், அவ்வளவுதான். ஆனா 16ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க போய் சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிரகத்தோட சேர்ந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகமாக செயல்பட போகிறார். அப்ப அந்த சூரியன் அங்க நீசமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று சூரியனுக்கும் பலத்தை கொடுக்கிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இதுல ரெண்டு யோகம். ஒண்ணு சுக்கிரன் வந்து சூரியனோட சேர்றது ஒரு யோகம். அந்த நீசமாகும் பொழுது அந்த சுக்கிரனுடைய சேர்க்கை ஆட்சி பலம் பெறும் பொழுது சூரியனுடைய நீச தன்மையை விலகி உங்களுக்கு மிகப்பெரிய நீச பங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ 16ஆம் தேதிக்கு மேல ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோக காலகட்டங்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் 16ஆம் தேதிக்கு மேல முடிவெடுப்பது நல்லது. புதிய முயற்சிகள், புதிய தொடக்கங்கள், பணவரவு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே 16ஆம் தேதிக்கு மேல அருமையா இருக்கும் உங்களுக்கு. வேலை வாய்ப்புகள் செய்யணும். ஆறாம் இடங்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லையா? வேலையில தடை தாமதங்கள் இருக்கு, வேலை செய்யக்கூடிய இடத்துல சரியில்லாம இருக்கு, கூட இருக்கக்கூடியவங்களால பிரச்சனையா இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாலும் கூட 16ஆம் தேதிக்கு மேல இதெல்லாம் ரிலீஃப் ஆயிரும். ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ராசி அதிபதியோ லக்னாதிபதியோ நல்லா இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். இப்ப உங்களுக்கு ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்லா இல்ல, 16ஆம் தேதிக்கு மேல உச்சத்துக்கு, அதாவது உங்களுக்கு எப்படி வரப்போறோம்னா நீசபங்க ராஜயோகம் பிளஸ் அதோட சேர்த்து உங்களுக்கு மகாராஜயோகமாக சுக்கராதித்ய யோகத்தை பெறும் பொழுது பெயர், புகழ், கௌரவம், இடமாற்றங்கள் இதெல்லாமே நடப்பதற்குமான அதீத வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 5ஆம் அதிபதி. அவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 6ஆம் வீட்டுலதான் இருக்கார். ஆனா உங்களுக்கு அடுத்தது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வந்துருவார். அப்ப குரு பார்வையில் வந்துட்டார். அப்ப 2 5 குடையவர் குரு பார்வை பெறும் பொழுது இயற்கையாக ரிஷபராசிக்கு 8 மற்றும் 11ஆம் அதிபதி உச்சம். கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் வேலை செய்ய போகுது. அதுதான் குரு மூலமாக உங்களுக்கு திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு இதெல்லாம் கிடைக்க போகுது. அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க 10, அதாவது ஒரு 10,000 ரூபாய் நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல அதை விட நீங்க எதிர்பார்த்ததை விட பெரிய அமௌண்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான அதீத வாய்ப்புகள் அதை கொடுக்குது.